வணக்கம். பிரபஞ்ச மாயையில் அவதிப்படும் போது முருகப்பெருமான் நம்மிடையே விவேகமாய் நின்று ஜெகமாயையின் நிலையற்ற தன்மையையும் அதில் உழல்வது விவேகமற்ற செயல் என்பதையும் சிறிது சிறிதாக அறிவுணர்த்துகிறான். வாழ்க்கையில் நாம் படும் பற்பல துன்பங்களினால் ஏற்படும் விரக்தி முற்றும் பொழுது இறைவன் நம் எதிரில் குருவாய் தோன்றி மெய் ஞானத்தை நல்குவான். அப்பொழுது கிடைக்கும் அனுபூதியை கல்வி கேள்விகளினால் அடைய முடியாது. இறைவன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவதே நாம் உய்யும் வழி. கந்தர் அனுபூதி. ஆனாமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. விளக்கம்: கெடுதலும் அழிவுமில்லாத அமுதம் போன்றவனே, கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய மன்னவனே, ஞானத்திற்கு இருப்பிடமானவனே, நான் என்னும் ஆணவ முனைப்பில் அழுந்திருக்கும் என்னிடமிருந்து ஜீவபோதத்தை போக்கி சிவபோதத்துள் அடக்கி வேறு ஒன்றுமில்லாது எல்லாம் தானேயாய் நிலைத்திருப்பதான மேலான நிலையை அனுபவித்து அனுபவத்தில் காண்பதேயல்லாது பிறருக்கு இந்த அனுபவம் இத்தன்மையது என்று சொல்லத்தக்கதோ சொல்ல முடியாதது. இல்லே எனும் இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. விளக்கம்: போர் புரிவதற்கு ஏற்றதான பன்னிரு திருத்தோள்களிலும் அடியேனுடைய பாமாலைகளையே தரித்துக் கொண்டிருக்கும் ஒளி வீசும் வேலாயுதக் கடவுளே, இந்த இல்வாழ்க்கை என்னும் மாயை வலையில் அடியேனை சிக்க வைத்து விட்டாய். தீயவனாகிய என்னுடைய அறியாமையால் செய்த பிழைகளை பொறுத்தாய் இல்லையே. செவ்வான் உருவில் செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே.
விளக்கம்: செவ்வானம் நிறத்துடன் தோன்றும் ஐவேலை உடைய முருகப்பெருமான் அந்த ஒரு நாள் இந்த உபதேசத்திற்கு நிகரானது வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படி உபதேசத்தால் உணர்த்திய சுவானுபூதியை அங்ஙனம் உபதேசித்த முறையில் தமக்குள் உள்ளுணர்வால் உணர்வதல்லாமல் அதை மற்றவர்களுக்கு எவ்வாறு வார்த்தைகளால் எடுத்துச் சொல்ல முடியும்? முடியாது. சிவஞான போதத்தில் இதை பற்றி சொல்லும்போது இறைவன் பரமகுருவாய் வந்து ஐம்புல வேடர்களால் கவரப்பட்ட ஆன்மாவை கரையேற்றுகிறார். குருமுகமாக உபதேசிக்கப் பெற்று அதனால் அனுபூதி அடைய வேண்டுமே அல்லாது வேறு விதமாக அடைய முடியாது என்பதை வலியுறுத்தியிருக்கிறார் அருணகிரி பெருமான். பால் வாழ்வு. பால் வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. பால்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. விளக்கம்: மயிலை வாகனமாகக் கொண்ட முருகப்பெருமானே, பாழ்பட்ட இவ்வுலக வாழ்வு என்கின்ற இந்த பெரிய மாயை என்கின்ற படுகுழியிலே நீ விழுவாயாக என்று அடியேன் தலையில் எழுதிவிட்டீரே, இதற்கு காரணமாக அடியேன் முன் செய்த இழிவான செய்கைகள் இருக்கின்றனவோ, இனி தேவரீர் வாழ்ந்து போவீராக என்பது பொருள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.